மேடம், உங்களுடைய பேர் என்ன மேடம்?
மீனா சிவஞானம்.
ஓகே, உங்களுடைய நீங்கள் கைவினை பொருள்லாம் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
என்னோட பிராண்ட் வந்து handmade with love.
Okay madam.
அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கையில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து லாஸ்ட் டைம் எனக்கு இந்த SIDBI ஸ்டால் வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அப்போ என்கிட்ட வெறும் க்ரோஷாட்டு ரொம்ப லிமிட்டடாக கொஞ்சம் ஐட்டம் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன்.
Okay madam. ஓகே
இப்போ ஆன்லைன் சேல்ஸ் போட்டுட்ருப்பேன், ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் போடுவேன்.
okay
அதில் எனக்கு ஆர்டர் வரும்போது பண்ணேன். இந்த SIDBI ஸ்டால் வாய்ப்பு கிடைச்ச பிறகு ஹேண்ட்மேட்லேயே நம்ம வேறு என்ன நல்லா ட்ரை பண்ணலாம் அப்படி யோசிச்சு தான் இந்த கீ செயின்ஸ் எல்லாம் பண்ணேன். இதெல்லாமே Cotton த்ரெட்டில் பண்ணுறது, அக்ரிலிக் யானு, இதெல்லாமே க்ரோஷாவில் பண்ணுறது.
super super.
அதே மாதிரி பீட்ஸில் பிரேஸ்லெட்.
Okay, இது இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக முடிச்சிடுறீங்க.
அதாவது நான் சின்ன வயசுலேருந்து க்ரோஷெட்டுன்றது எனக்கு கற்றுக்கணுன்ற ஆசை.
Oh
ஆனால் அப்போ பண்ண முடியல. அப்போ வந்து படிப்பு, கல்யாணம், குழந்தை, அதுங்க படிப்பு அப்படிலாம் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாக நான் நான் யூடியூப் பார்த்து தான் பேசிக் கற்றுக்கிட்டேன்.
okay, super super madam.
அதுக்கப்புறம் என்னோட ஓன் க்ரியேட்டிவிட்டி, இமேஜினேஷன் அதை வச்சு நான் டெவலப் பண்ணிக்கிட்டது தான். அப்போ different டிஃப்ரெண்ட்டாக என்ன ட்ரை பண்ண எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தான்.
Okay okay
ஒரு தடவை பண்ணும்போதே என்ன தப்பு வருதுன்னு தெரியும், அடுத்த தடவை பண்ணும்போது அதை நம்ம கரெக்ட் பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும்.
super super super.
ஸோ அந்த மாதிரி தான் இந்த டால்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணது.
Okay okay okay
அதே மாதிரி ரெசனில் வந்து என்ன ட்ரை பண்ணலான்னு ஆல்ஃபபெட் கீ செயின்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். அது மாதிரி மணியில் bracelet, handmade earrings, குழந்தைங்களுக்கான பென்சில் டாப்பர்ஸு.
okay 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 okay
அது நம்ம பேசிக் தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதில் நம்ம என்னென்ன பண்ணலான்றதே நமக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும்.
madam. இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணால் உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் madam.
Nine triple four nine zero three five seven one.
Okay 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 madam.
அதே மாதிரி இதெல்லாமும் த்ரெட்டில் க்ரோஷெட் பண்ண பேக்ஸ் தான். இந்த Bags, இந்த பேக்ஸ், இது குழந்தைங்களுக்கான வாங்க.
Okay, super super.
நம்ம சென்னை இது வந்து ஹாட் கிளைமேட்ன்றதுனால காட்டன் த்ரெட் தான் மெயினாக நான் யூஸ் பண்ணுவேன்.
Okay,
உள்ளன் ஸ்வெட்டருக்கு மட்டும்தான் நான் உள்ளன் யூஸ் பண்ணுவேன், மற்றது எல்லாமே காட்டன் த்ரெட் தான்.
super madam.
அதே மாதிரி இந்த பேக்ஸ் இதெல்லாம் ஜூட் த்ரெட்டில் பின்னுறது, இது காட்டன் த்ரெட்டு.
ஓகே,
இந்த மாதிரி பேக்ஸ், இந்த மாதிரி bags, mobile bags, makeup cotton. அந்த மாதிரி இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காட்டன் த்ரெட்டில் பின்னுனது தான்.
super super super.
இது எல்லாமே வாஷபிள், normal wash பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
அதே மாதிரி பர்சஸ் நிறைய பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்டட் பேங்கிள்ஸ் பண்ணியிருக்கேன்.
okay okay
இதெல்லாம் வந்து பிளெயின் கிளாத் ரேப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஹேண்ட் பெயிண்ட் பண்ணுறது.
okay,
Kalamkari bangles, different type of purses, மணியில் பண்ண பர்ஸு.
super super.
இது ஒரு பக்கம் பையன், ஒரு பக்கம் பொண்ணு.
Okay okay. எதுவும் டைம்லாம் வேஸ்ட் பண்ணுறது இல்லை, வேஸ்ட்டே பண்ணுறது இல்லை.
வேஸ்டே பண்ணுறது கிடையாது.
ஆ, சொல்லுங்கள் மேடம்.
இந்த மாதிரி கலம்காரி மெட்டீரியல் வர்லி பிரிண்ட்ல இந்த மாதிரி கிளச்சஸ் இது பண்ணேன்.
ஓகே
அந்த மாதிரி நிறைய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, பர்சஸ் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ், மக்கம் பேங்கிள்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ, இதுவும் நீங்களே தான் பண்ணுறது.
சில்க் த்ரெட், ஆமாம், சில்க் thread rape பண்ணிவிட்டு அதில் குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டி இது பண்ணுறது.
Okay
இது இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க அதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி.
okay okay, super madam, super madam.
அந்த மாதிரி த்ரெட்டில் எம்ப்ராய்டரி பண்ண ஹேர் கிளிப்ஸு இதெல்லாம் நம்ம கடையில் இது பண்ண மாட்டாங்க.
செம. எல்லாமே நீங்கள் செஞ்சிடறது, எதுவும் கடையில் போய் வாங்குறதெல்லாம் இல்லை.
அந்த மாதிரி த்ரெட்லேயே இயரிங்ஸு சின்ன சின்னது.
சூப்பர் சூப்பர்.
சரி, டிஃப்ரெண்ட்டாக கடையில் கிடைக்கிறது எப்போ வேணால் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, கிரியேட்டிவிட்டி தான் அது.
நம்ம வந்து
பரவாயில்ல, சூப்பர் சூப்பர்.